அதற்கு பின்னால் கைப்பற்றப்பட்டதுக்கு பின்னால் கபருளே இப்படி நடக்கிறது. அதற்கு பின்னால் அல்லாஹு தாலாவிடமிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. அவர் சதக்க, அவர் உண்மை சொல்லிவிட்டார் என்று அல்லாஹுடைய அழைப்பு வரும். மலக்குகளே, அவர் உண்மை சொல்லிவிட்டார். அதுக்கு பின்னாடி அவருக்கு சொல்லும், சுவர்க்கத்தின் ஆடையிலிருந்து ஒரு ஆடையை அவருக்கு உடுத்தி விடுங்கள், சுவர்க்கத்தின் விரிப்பை அவரின் பக்கம் விரித்து விடுங்கள் என்று சொல்லப்படும். அப்ப அவர் மாப்பிள்ளை போல தூங்குவார், அவருக்கு எந்த தொல்லையும் இருக்காது. திடீரென்று பார்ப்பார், ஒரு மனுஷன் வந்து நிற்பான், அழகா பசுந்தான ஒரு தோற்றத்தில். உனக்கு நான் ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன். நம்ம சொல்லுவோமா, உன்னை பார்த்தா நல்ல செய்தி சொல்ற ஆள் மாதிரி தான் இருக்கேன்னு சொல்லு அப்படின்ட்டு. அது பிறகு கேட்ப, நீ யாருப்பா? அந்த உருவம் சொல்லும், நீ உலகத்தில் செய்த நல்லமல்கள் தான் நான். நீ நல்லமல்கள் செய்தாய், அந்த நல்லமல்கள் தான் அழகான தோற்றமாக உன்னிடம் நான் வந்திருக்கிறேன். நீ மறுமையை அடைகிற வரைக்கும் உன்னோடு நான் தான் இருக்க போறேன் என்று அந்த ஆத்மா சொல்லும் என்கிற செய்தியோடு நல்லவருடைய அடுத்த நிலைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த கட்டங்களை நாங்கள் பார்க்கலாம்.